IPL 2025 10 அணிகளின் கேப்டன்கள் யார் யார், 5 அணிகளுக்கு புதிய கேப்டன்கள் நியமனம் யார் யாரெல்லாம் மாற்றிருக்காங்க அப்படின்றத பூரா இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். IPL 2025ஆம் ஆண்டு சீசனுக்கான மெகா ஏலம் தற்போது நடந்து முடிவடைந்திருக்கிறது. இந்த மெகா ஏலத்திற்கு முன்பு 5 அணிகள் புதிய கேப்டன்களை தேடும் பணியில் ஈடுபட்டது. தற்போது மெகா ஏலத்தில் பல வீரர்கள் வாங்கி குவித்ததன் மூலம் 5 அணிகளும் புதிய கேப்டனை தேர்வு செய்திருக்கிறது. இந்த சூழலில் நடப்பு சீசனில் 10 அணிகளின் கேப்டன்கள் யார் யார் என்பதை தற்போது பார்க்கலாம். நடப்பு சாம்பியனான கொல்கத்தா அணி தங்களுடைய கேப்டன் சுரேஷ் ஐயரை ஏலத்தில் விடுவித்தது. இதன் காரணமாக புதிய கேப்டனை நியமிக்கும் பணியில் KKR அணி இருக்கிறது. கொல்கத்தா அணியின் புதிய கேப்டனாக ரஹானே செயல்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. ரஹானே இல்லை என்றால் அவருக்கு அடுத்ததாக வெங்கடேஷ் ஐயர் நியமிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கடந்த சீசனில் இறுதிப் போட்டி வரை வந்த சன்ரைசர்ஸ் அணியின் கேப்டனாக பேட் கமின்ஸ் தொடர்வார். இதேபோன்று ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் சஞ்சு சாம்சன் எப்போதும் போல் கேப்டனாக செயல்படுவார். RCB அணியில் பழைய கேப்டனாக இருந்த டூப்ளசிஸ் வேறு அணிக்கு சென்று விட்டதால் தற்போது விராட் கோலி புதிய கேப்டனாக நியமிக்கப்பட அதிக வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் கடந்த சீசனிலேயே ருத்துராஜ் கேப்டனாக நியமித்ததால் அவர்தான் நடப்பு சீசனிலும் தொடர்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லி அணியை பொறுத்தவரை ரிஷப் பந்த் கேப்டனாக செயல்படுவார். தற்போது ரிஷப் பந்த் சென்று விட்டதால் ஏலத்தில் வாங்கப்பட்டுள்ள KL ராகுலே தற்போது கேப்டனாக செயல்பட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. லக்னோ அணியின் கேப்டனாக இருந்த KL ராகுல் விடுவிக்கப்பட்டதால் அவருக்கு பதில் 27 கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்ட ரிஷப் பந்த் கேப்டனாக இருப்பார். குஜராத் அணியை பொறுத்தவரை கடந்த சீசனில் கில்லை தான் கேப்டனாக நியமித்திருந்தார்கள். அவர்தான் தற்போதும் தொடர்வார் என தெரிகிறது. பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் அணியும் தற்போது புதிய கேப்டனை தேடும் பணியில் இருக்கின்றது. சுரேஷ் ஐயரை 26 கோடியே 75 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருப்பதால் அவருக்கு கேப்டன் பதவி வழங்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்தவரை கேப்டன் மீண்டும் மாற்றப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஹர்திக் பாண்டியா தான் தொடர்வார் என தெரிகிறது.